21ஆம் நூற்றாண்டுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டுடைய இராணுவங்கிறது போரில் கலந்துக்குது அப்படின்னா, அது அந்த நாட்டுடைய எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கு, இல்லை அந்த எல்லையில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டை சரி பண்ணுறதுக்காக போரில் வந்து அந்த இராணுவங்கிறது களமிறக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு நாட்டுடைய இராணுவத்துடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டுக்குள்ளே எந்த விதமான போருமே நடந்திருக்காது. ஆனால் வேற ஒரு நாடுகளுடைய எல்லைகளுக்கு இந்த இராணுவங்கிறது களமிறக்கப்பட்டிருக்கும். அதுதான் அமெரிக்கா. உலகத்துடைய காவல்காரன் நான், தவறுகள் எங்கே நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய உரிமை எனக்கு தான் இருக்குது, அதே மாதிரி அறத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்க இராணுவம் உலகத்துடைய பல நாடுகளுடைய எல்லைகளில் செஞ்ச அட்டுழியங்கள்ங்கிறது கணக்கிலே அடங்காது. அப்படி அந்த இராணுவத்தினால் செய்யப்பட்ட மிக மோசமான ஒரு அட்டுழியத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மை லாய் மசாக்கர் அப்படிங்கிற ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை பற்றி ரீசெண்டாக ஷார்ட்ஸில் நம்ம பேசியிருந்தோம். அதை பற்றி முழுசாக பேசுங்கன்னு நீங்கள் கேட்டதுனால தான் இந்த முழுமையான வீடியோ. எந்த அளவுக்கு குரூரமாக இந்த சம்பவம் இருந்துச்சு, அந்த சம்பவத்தை நிகழ்த்தின அந்த அமெரிக்க இராணுவ படையினர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எப்படி இருந்தாங்க, அந்த இராணுவ படையில் இருந்த படை வீரர்கள் மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த இராணுவமும் அமெரிக்க அதிபரும் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணாங்கங்கிற ஒட்டுமொத்தமான உண்மை செய்தியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to big bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு மயிலை மசாக்கர் அப்படிங்கிற அமெரிக்க இராணுவத்துடைய கருப்பு பக்கத்தை பார்க்க போகிறோம். வாங்க. 1969 the village voice அப்படிங்கிற பத்திரிகையில் கட்டுரையாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஜெஃப்ரி கவ்வான் அப்படிங்கிறவருக்கு ஒரு ஃபோன் கால் அப்படிங்கிறது வருது. அந்த ஃபோன் கால் பண்ணவர் ஆர்மியில் இருக்கக்கூடிய செய்திகளை ஆர்மி வெளியிடாமல் தவிர்க்கணும்னு நினைக்கக்கூடிய செய்திகளை தேடி சேகரித்து அதை பத்திரிகைகளுக்கு வெளியிடக்கூடிய ஒருத்தர். அவர் அந்த ஃபோனில் வில்லியம் கேலி அப்படிங்கிற ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து கோர்ட் மார்ஷல் செய்யப்பட போகிறாரு, வியட்நாமில் ஏதோ ஒரு மோசமான படுகொலைகள்லாம் நடந்திருக்கு, அது சம்மந்தமாக தான் இந்த கோர்ட் மார்ஷலுங்கிறதே அவருக்கு கொடுக்கப்படுது, ஆனால் அது வெளியில் தெரியாமல் அந்த வெளியில் அந்த செய்தி போகாமல் இராணுவம் பார்த்துக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை தராரு. ஜெஃப்ரி அந்த செய்தி மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் காட்டல. நம்ம பத்திரிகையில் இதை பற்றி பெருசாலாம் போட முடியாது, வேணா ஃப்ரெண்டு யாருக்காவது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்மர் ஹர்ஷ் அப்படிங்கிறவருக்கு இந்த தகவலை வந்து தெரிவிக்கிறார். ஹர்ஷ்க்கு அப்போ 32 வயசு. அப்போது அவருக்கு பெருசாக எதுவும் செய்தி கிடைக்கலங்கிறனால இந்த செய்தியை நம்ம என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறார். நிறைய பேருக்கு ஃபோன் பேசுகிறாரு. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவருக்கு டோர்ஸுங்கிறது லாக் ஆகுது. ஏன்னா இதை பற்றி யாருக்கிட்ட கேட்டாலுமே பதில் பேச மாட்டேங்கிறாங்கன்னு அப்போவே அவருக்கு க்யூரியாசிட்டிங்கிறது கிளம்புது. அப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது, வில்லியம் கேலி அப்படிங்கிற ஒரு ஆஃபீஸருக்கு வந்து கோர்ட் மார்ஷல் அப்படிங்கிறது தரப்பட போகுது. அதுவும் ரொம்ப பெரிய குற்றம் அவர் செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து ஒரு ஆர்மி சிறையில் வைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் அவருக்கு கிடைக்குது. இவருக்காக வாதாடின வக்கீல் யார் அப்படிங்கிற விவரத்தை கேட்டறிஞ்சு அவரை நேரடியாக போய் பார்த்து இன்டர்வியூ எடுக்கிறாரு ஹர்ஷ். அந்த இன்டர்வியூ முடிக்கும்போது ஹர்ஷுடைய கைகள் நடுங்கிக்கிட்டு இருந்தது. இந்த அளவுக்கு குரூரமாக கொலைகள் நடந்திருக்குமா, இவ்வளோ மோசமாக கொலைகள் செய்யக்கூடிய ஒரு இராணுவமாக என்னுடைய நாட்டு இராணுவம் அப்படின்னு சொல்லி பதட்டமாக வர்றார்.
அந்த பதட்டத்தோட ஒரு பெரிய கட்டுரையை எழுதி பத்திரிகையில் வெளியிடுறார். அந்த செய்தி பத்திரிகைகளில் வெளியானதுக்கு அப்புறம் தான் அமெரிக்காவே பற்றிக்கிட்டு எரிஞ்சுது. அமெரிக்க இராணுவம் இந்த அளவுக்கு குரூரமான போர்க்குற்றங்களை வியட்நாம் போரில் செஞ்சுதாங்கிற கேள்விங்கிறது பரவலாக எழும்புச்சு. அந்த சமயத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்த நிக்சன் அவர்களுக்கு இது ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்கிறது மாறுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு குரூரமாக அந்த சம்பவம் இருந்தது. அமெரிக்க இராணுவம் எந்த விதமான ஆயுதமும் ஏந்தாத சாதாரண சிவிலியன்ஸை கண்மூடித்தனமாக சுட்டு கொன்னுருக்காங்கங்கிறது தான் அந்த தகவல். இப்படி சுட்டு கொல்ல உத்தரவிட்ட ஒரு ஆஃபீஸர் தான் இந்த வில்லியம் கேலி அப்படிங்கிற ஒருத்தர். இப்படி சுட்டு கொல்லப்பட்டதில் அதிகமாக இறந்து போனவங்க பெண்களும் குழந்தைகளும். அதே மாதிரி அவங்க சாதாரணமாக சுட்டு கொல்லப்படலை, கடுமையான முறையில் பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு, சிறுமிகள் உட்பட பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் பிளாங்க்ல அவங்க சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்கங்கிற செய்தி தான் அப்படி அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு செய்தியாக இருந்துச்சு. வியட்நாம் போரில் அமெரிக்க ராணுவம் எப்படி இவ்வளவு குரூரமான விஷயங்களை செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல வியட்நாம் போர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். 1955லேருந்து 1975 வரைக்குமே நடந்த ஒரு வார் தான் வியட்நாம் வார். வியட்நாம் அந்த சமயத்தில் ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. ஒன்று சவுத் வியட்நாம், இன்னொன்று நார்த் வியட்நாம். எப்படியாவது சண்டை போட்டு நார்த்தை சவுத்துக்குள்ளே இழுத்துடணும் அப்படின்னு சவுத்தும், சவுத்தை எப்படியாவது நார்த்துக்குள்ளே இழுத்துடணும் அப்படின்னு நார்த்தும் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சண்டையில் அந்த சமயத்தில் நார்தன் சைடில் இருந்த போராளிகளுக்கு சோவியத் யூனியனும் சைனாவும் சப்போர்ட்டில் இருந்தாங்க. ஏன்னா அப்போது அந்த சைடில் இருந்த போராளிகள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவங்களாக இருந்தாங்க. சதர்ன் சைடுக்கு அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய சார்ந்த நாடுகளும் சப்போர்ட்டில் இருந்தாங்க. நார்தன் சைடுக்கு இவங்க ரெண்டு நாடுகளும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று கம்யூனிசம், இன்னொன்று வியட்நாம் வந்து சைனாக்கு பக்கத்துலேயும் ரஷ்யாவுக்கு பக்கத்துலேயும் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால ஒரு நெய்பருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். அது அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, இது வேறு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு அமெரிக்கா இந்த வாரில் நான் கலந்துக்கிட்டே ஆகணும்னு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் கோல்டு வார். இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கப்புறமா நான் பெரியவனா நீ பெரியவனான்னு அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது உலகத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு ரெண்டு பேருமே போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த சித்தாந்தம்ங்கிறது ஜெயிக்க போகுது? கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் ஜெயிக்க போகுதா இல்லை கேபிட்டலிசம் சித்தாந்தம் ஜெயிக்க போகுதா அப்படிங்கிறது தான் இந்த சண்டையுடைய மெயின் காரணமாக இருந்துச்சு. கம்யூனிசத்தை எப்படியாவது பரவ விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறது யூஎஸ்ஏவுடைய மெயின் மோட்டிவாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த வியட்நாம் போரில் ஒருவேளை நார்தன் சைட் வியட்நாமில் இருக்கிறவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா வியட்நாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக மாறிடும், அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா தன்னுடைய சப்போர்ட்டை சவுத் வியட்நாமுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த சினாரியோவில் தான் வியட்நாம் போர் அப்படிங்கிறது இரண்டு வல்லரசுகளுக்கு இடையிலான ஒரு போராக அதுக்கப்புறமா மாறிடுச்சு.
அதை வச்சு தான் இந்த போருங்கிறது தொடர்ந்து பல வருடங்களுக்கு நடந்துச்சு. ஸோ இப்போது இந்த போர் ஏன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு புரிதல்ங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்படி ஒரு சூழலில் 1968 அமெரிக்காவிலேருந்து ஒரு பெரும் பெட்டாலியன் அப்படிங்கிறது வியட்நாமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக, சவுத் வியட்நாமுக்கு வியட்நாம் போரில் சப்போர்ட் பண்ணுறதுக்காக அங்கே போய் களமிறக்கப்படுறாங்க. அப்படி போய் இறங்கின அந்த படையில் ஒரு பெரும் பகுதிங்கிறது 3 மாதத்துக்கு நேரடியாக எந்த விதமான சண்டையையும் சந்திக்கலை. ஏன்னா அவங்களை எதிர்த்து நார்தன் சைடில் இருக்கக்கூடிய வியட்நாம் போராளிகள் எந்த விதமான தாக்குதலையும் நடத்தலை. ஆனால் 3 மாதம் கழித்து பயங்கரமான தாக்குதலெல்லாம் அவங்க சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணி வெடியிலலாம் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா எப்படியாவது இதை குறைக்கணும், நம்மளுடைய பலவீனத்தை பலமாக மாற்றணும், எங்கே எதிரிகள் இருக்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அழிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கணும் அப்படின்னு அமெரிக்க ராணுவம் உட்காந்து யோசிக்குது. அப்படி உட்காந்து பேசும்போது அவங்க ஒரு விஷயத்துக்கு தெளிவாக வராங்க. என்னென்னா, நார்தன் வியட்நாமில் இருக்கக்கூடிய போராளிகள் வியட்காங் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டாங்க. இந்த வியட்காங் போராளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர் திடீர்னு கொரில்லா தாக்குதலை நடத்திட்டு அதுக்கப்புறமா காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிடுறாங்க. அவங்க அதிகமாக இப்படி பதுங்கக்கூடிய இடம் எதுவாக இருக்குன்னா சான் my கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகள் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா அங்கே தான் அதிகமான தாக்குதலை இவங்க சந்திச்சாங்க. அதுக்கு எதிர் தாக்குதல் நடத்தணும்னு போகும்போது இந்த போராளிகள்லாம் காணாமல் போயிருக்காங்க. இந்த சான்மையை சுற்றி நிறைய கிராமங்கள் அப்படிங்கிறது இருந்தது. அதில் பெரிய அளவுக்கான கிராமங்கள் எதெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தா மயிலை, கோலூலி, மைக்கே, டூகங் அப்படிங்கிற மாதிரியான பெரிய பெரிய கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக இந்த பகுதி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏற்கனவே அமெரிக்க உளவு படை உருவாக்கின அந்த மேப்பில் அதிகமாக மக்கள் இங்கே வாழ்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக பிங்க் கலரில் நிறைய டாட்ஸ் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. அதனால் அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் அந்த இடத்த பிங்க் வில்லி அப்படிங்கிற ஒரு செல்ல பேரில் அழைச்சாங்க. இந்த பகுதியில் வியட்நாம் வார் தொடங்கினதுலேருந்தே வியட்காங் போர்ப்படையுடைய 48th பெட்டாலியனுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்றா இருந்துச்சு. அவங்களுடைய தஞ்சம் அடையக்கூடிய இடமா, அவங்களுடைய புகலிடமாக இந்த இடம் தான் இருக்குது அப்படிங்கிறது அமெரிக்க போர்ப்படையுடைய முடிவாக இருந்துச்சு. அதனால் எப்படியாவது இதில் அவங்களுடைய நடமாட்டத்தை குறைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்து அதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆர்டர்ஸோட டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இங்கே இறக்கி விடப்பட்டுச்சு. இப்படி இவங்க கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எர்னஸ்ட் மெதினா அப்படிங்கிற இந்த மொத்த டீமுடைய கேப்டன் வந்து இவங்களுக்கு ஒரு ப்ரீஃபிங்கை கொடுக்குறாரு. நம்மளுடைய எதிராளிகள் அந்த இடத்துல தான் இருக்காங்க, அவங்களை எல்லாரையுமே நம்ம சுட்டு கொல்லணும், அப்போ தான் நாம் முழுமையான வெற்றியை பெறுவோம் அப்படின்னு பேசுகிறார். அப்போது ஒரு சில பேர் கேள்விகளை கேட்குறாங்க. அங்கே வந்து கிராமங்கள் தான் இருக்குன்றாங்களே, அங்கே பெண்களும் இருப்பாங்க, குழந்தைகளும் இருப்பாங்க, அப்போ அவங்களும் நம்மளுடைய எதிராளிகள் தான் பார்க்குறதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இந்த எர்னஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஃபெஸ்டிவல் சீசன், பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த டைமில் வந்து கிளம்பி போயிடுவாங்க, நம்ம போய் இறங்கக்கூடிய டைமில். ஸோ அங்கே இருக்கிறவங்க மீதி பேர் அத்தனை பேருமே இந்த வியட்காங் ஆட்கள் தான். ஸோ பெண்களாக இருந்தாலும் அவங்க நம்மளுடைய எதிரிகளாக இருக்கலாம், அதனால் சுட்டு கொன்றுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவு தர்றாரு. இந்த உத்தரவை வாங்கிட்டு இந்த படைங்கிறது அங்கே போய் சேருது.
அப்படி அங்கே போய் இறங்கும்போது பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் அப்படிங்கிறத அவங்க பார்க்கவே இல்லை. எங்கேருந்து அவங்களுக்கு துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. முன்னேறி போனால் அங்கே வியட்காங் ஆட்களை அவங்க பார்க்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அங்கே சாதாரண பொதுமக்களை தான் பார்க்குறாங்க. அந்த கிராம மக்கள் திருவிழா காலமாக இருக்கிறதால காலை உணவை அங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயோ வாலிப வயது இருக்கக்கூடிய ஆண்கள் சுத்தமாக அந்த இடத்துல இல்லவே இல்லை. வயதான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மட்டும்தான் அந்த இடத்துல அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. ஆனால் இவ்வளோத்தையும் பார்த்ததுக்கப்புறமா திரும்பி போகணும் அப்படிங்கிற முடிவை அவங்க எடுக்கலை. அதுக்கு பதிலாக மிருகம்தனமான ஒரு முடிவை அவங்க எடுத்தாங்க. அந்த சோல்ஜர்ஸில் இருந்த ஒரு சோல்ஜருடைய துப்பாக்கி முனையில் மாட்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கத்திங்கிறது அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண வயதான ஒரு ஆண்மகனை குத்தி கொன்னுச்சு. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் கண்மூடித்தனமான கொலைகள் அங்கே நடக்க ஆரம்பிச்சது. பார்க்குற அத்தனை பேருமே சுட்டு கொல்ல ஆரம்பித்தாங்க. கும்பல் கும்பலாக அவங்கள கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டு அந்த கிணத்துக்குள்ளே கிரனேடை எடுத்து உள்ளே போட்டு அத்தனை பேருமே கொன்று குவிச்சாங்க. இந்த ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போய் பட்டியில் அடைச்சி வைப்பாங்கள்ல, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து துப்பாக்கி முனையில் மிரட்டி மிரட்டி ஒரு இடத்துல ஒன்றா கூட வச்சு அதுக்கப்புறம் ரொம்ப ஷார்ட் ரேஞ்சில் இருந்து அவங்கள சராமாரியாக மிஷின் கன்னை வச்சு சுட்டு கொல்ல ஆரம்பித்தாங்க அந்த படை வீரர்கள். ஒரு பக்கம் சான்மாய் வில்லேஜில் ஒரு பெட்டாலியன் இந்த படுகொலைகளை பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, இன்னொரு பெட்டாலியன் பக்கத்தில் இருந்த இன்னொரு கிராமத்தில் இதே மாதிரியான கொலைகளை அங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருந்த வயக்காட்டு நிலங்களெல்லாம் அந்த மக்களை அன்னைக்கு வேட்டையாடக்கூடிய ஒரு களமாக அது மாறுச்சு. இவங்களுக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவு மூடினாங்க ஒரு சில பேர். உடனே அந்த வீடு கொளுத்தப்பட்டுச்சு. நெருப்பு எரிய எரிய நெருப்புக்குள்ளே இருக்க முடியாமல் கதவை உடச்சிக்கிட்டு வெளியில் ஓடி வந்த அத்தனை பேரையும் வரிசையாக வர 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 சுட்டு சுட்டு கொன்னாங்க அமெரிக்க படையினர். ஆரம்பத்தில் இவங்க நம்மளை எப்படி தாக்க போகிறதில்ல, இவங்க தேடி வந்தது வியட்காங் ஆட்களை தான், நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கன்னு நினச்ச அந்த மக்களுக்கு அப்போ தான் நிலைமையுடைய வீரியம்ங்கிறது புரிய ஆரம்பிக்குது. இவங்க மனுஷங்களே கிடையாது, மிருகங்கள், நம்மளை கொலை செய்ய வந்திருக்காங்க அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்குது. நோ காங் நோ காங்னு கத்துறாங்க. நாங்கள் வியட்காங் ஆட்கள் கிடையாது, எங்களை விட்டுருங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் கத்த கத்த அவங்க கொலை செய்யப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது குழந்தைகளையாவது காப்பாற்றணும்னு சொல்லி குழந்தைகளை எல்லாம் ஒரு கூட்டமாக உட்கார வச்சு பெண்கள் எல்லாம் அந்த குழந்தைகளை மூடி நிற்கிறாங்க. இந்த துப்பாக்கி தோட்டாக்களை தங்களுடைய நெஞ்சிலையும் முதுகுலையும் வாங்கி அவங்க செத்து விழுறாங்க குழந்தைகளை காப்பாற்றணும்னு. இப்படிலாம் குழந்தைகளை காப்பாற்றினதுக்கு அப்புறமாவும் அந்த குழந்தைகள் காப்பாற்றப்பட்டாங்களான்னு பார்த்தா இல்லை. செத்து விழுந்த அவங்களுடைய அம்மாக்கள் அக்காக்களுடைய உடம்புல இருந்து தள்ளி விட்டுக்கிட்டு எந்திரிச்சு நிற்கக்கூடிய குழந்தைகள், கதறி அழுத குழந்தைகளெல்லாம் கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டு சுட்டு கொன்னாங்க அமெரிக்க படை. அப்படி அவங்க சுட்டு கொல்லக்கூடியது ஒரு சாதாரண சிவிலியன்ஸ், எந்த விதமான ஆயுதமும் இல்லாத குழந்தைகள்லாம் இருக்காங்கங்கிறது அந்த ட்ரூப்ஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தும் கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த சோல்ஜர்ஸ். அவங்கள சுட சொல்லி என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு வில்லியம் காலி. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு சுடுறது போர் அடிச்சிருச்சு, எதுக்கு சும்மா சுடணும், இன்னும் மிருகத்தனமாக நடக்கலாம்னு முடிவு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்த ஆரம்பித்தாங்க, வன்புணர்வு செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த ஃபோட்டோகிராஃபை பாருங்கள். தன்னுடைய மகளுடைய மானத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரணா நின்று இந்த ட்ரூப்ஸுக்கு முன்னாடி போராடிக்கிட்டு இருக்காங்க, கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க இந்த அம்மா. இந்த புகைப்படம் மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய புகைப்படங்கள் இந்த சம்பவத்தப்போ எடுக்கப்பட்டுச்சு. அந்த ஒவ்வொரு புகைப்படமும் அவ்வளோ வலி மிகுந்ததாக இருக்கும். இந்த புகைப்படங்கள் எல்லாமே இந்த ஆர்மி ட்ரூப்ஸ் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, செஞ்சு முடித்தாங்க அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணுறதுக்காக அமெரிக்க இராணுவத்தின் தரப்பாலேயே அனுப்பப்பட்ட ஒரு ஃபோட்டோகிராஃபரால் எடுக்கப்பட்டது. அவர் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அந்த ஃபோட்டோகிராஃப்ஸை வெளியிட்டதுக்கப்புறமா தான் இது உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்ட முடியாது, ஏன்னா கைட்லைன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தனியாக நீங்களே ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குரூரமாக அமெரிக்கன் ட்ரூப்ஸ் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்படி கண்மூடித்தனமாக இவங்க கொலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது 2 மணி நேரத்தை தாண்டி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்கன் ட்ரூப்ஸ் கிரவுண்டில் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வான்வெளியிலேருந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது அனுப்பப்பட்டுச்சு. அப்படி போன அந்த ஹெலிகாப்டர்ஸில் ஒரு ஹெலிகாப்டர் இன்னும் ரொம்ப தாழ்வாக இறங்கி ஏதாவது உதவி தேவையாங்கிறத செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த ஹெலிகாப்டரில் இருந்த க்ரூவுடைய தலைவராக இருந்தவர் ஹியூ தாம்சன். அவர் ரொம்ப கிரவுண்ட் லெவலில் பார்க்கும்போது நிறைய சிவிலியன்ஸ் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குண்டடிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாரு. உடனே கிரவுண்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய சக இராணுவ வீரர்கள்கிட்ட, இராணுவ கமாண்டு கிட்ட அவர் வந்து ரேடியோவில் பேசுகிறார். நிறைய சிவிலியன்ஸ் அடிபட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா, நாங்கள் கீழே வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பதிலே இல்லை. என்ன பதிலே இல்லைன்னு சொல்லி பக்கத்தில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தன்னுடைய ஹெலிகாப்டரை வந்து இறங்க வைக்கிறாரு. இறங்குறாரு. வெளியில் வந்து என்ன ஆச்சுன்னு பார்க்க வராரு. பார்க்க வரும்போது அவர் கேலியை தான் சந்திக்கிறார். கேலியும் அவருடைய சக வீரர்களும் பாயிண்ட் பிளாங்க்ல அங்கேருந்து சிவிலியன்ஸை சுட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்த உடனே அவருக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்ன நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இது என்னுடைய வேலை, இதில் நீங்கள் தலையிடக்கூடாது, நான் ஆர்டர்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு கேலி சொல்கிறார். இது என்னங்க ஆர்டர்ஸ், அவங்க மனுஷங்கங்க, ஏன் இப்படி சுட்டு கொன்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்கிறது கேலியுடைய பதிலாக இருக்குது. இப்படி கேலி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் கூட்டமாக சுற்றி வளைக்கப்பட்ட சிவிலியன்ஸை நோக்கி கேலியுடைய படை வீரர்கள் சுட்டு கொல்றாங்க. இது தாம்சனை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. தன்னுடைய ஹெலிகாப்டருக்கு திரும்ப வராரு. இது ரொம்ப பெரிய அளவுக்கான ஏதோ கொடூரமான சம்பவத்தை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முடிஞ்ச அளவுக்கு மக்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார்.
உடனே ஹெலிகாப்டர் மேலே எடுக்கிறாரு. இதே மாதிரியான பக்கத்தில் ஏதாவது சம்பவம் நடக்குதான்னு பார்க்குறாரு. அப்போது பக்கத்தில் இன்னொரு இடத்துல சிவிலியன்ஸ்லாம் உயிருக்கு பயந்து அங்கே மக்கள் பதுங்கிட்டு இருக்காங்கங்கிறத பார்த்துடுறாரு. உடனே ஹெலிகாப்டரில் தரையில் இறக்கி, நான் அங்கே போய் அந்த மக்களை காப்பாற்றிட்டு வரேன், உங்கள் கன்னை நம்மளுடைய படை வீரர்களை நோக்கி வச்சிருங்க, என்ன யாராவது தாக்குனாலோ இல்லை அந்த மக்களை யாராவது தாக்குனாலோ நம்மளுடைய படை வீரர்களை சுடுறதுக்கான முழு உத்தரவையும் அதிகாரத்தையும் நான் தரேன்னு சொல்லிட்டு போய் அந்த மக்களை காப்பாற்ற இறங்குறாரு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக காப்பாற்றி காப்பாற்றி ஹெலிகாப்டரில் ஏற்றுறாரு. ஏற்றிட்டு இன்னொரு சேஃபான இடத்துல விட்டுட்டு மறுபடியும் ஹெலிகாப்டரை கொண்டு வர்றார். இந்த சமயத்தில் அவருடைய ட்ரூப்பில் இருந்த 2 பேரை கிரவுண்டில் இறக்குறாரு. அவங்க இன்னும் முடிஞ்ச அளவுக்கு ஆட்களை காப்பாற்றிட்டு கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் போக குத்துயிரும் கொலையுருமா ஒரு பெண் குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத தாம்சன் பார்க்குறாரு. அந்த குழந்தைய சடலங்களுக்கு நடுவில் இருந்து மீட்டு எடுத்துக்கிட்டு வந்து ஹெலிகாப்டரில் போட்டு பக்கத்தில் இருந்த பேஸ் கேம்புக்கு போய் அந்த பொண்ணை காப்பாற்றுற வரைக்கும் தாம்சனுடைய உயிர் தாம்சன்கிட்டே கிடையாது. அந்த பேஸ் கேம்புக்கு போனவுடனே இந்த மொத்த கமாண்ட் ஃபோர்ஸுக்கும் கமாண்டராக இருக்கக்கூடிய பார்க்கர் கிட்ட போய் அங்கே நம்மளுடைய படை வீரர்கள் கொடூரங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே ஒரு பெரிய மசாக்கரே நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கோவமாக போய் சண்டை போடுறார். அப்போ தான் பார்க்கருக்கு விஷயம் தெரியுது. உடனே அவர் மெதினாவுக்கு வந்து ரேடியோவில் பேசுகிறாரு அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. மெதினா அதுக்கப்புறமா தன்னுடைய படை வீரர்களுக்கு இதை நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கொலைகள் அப்படிங்கிறது அங்கே நிறுத்தப்படுது. ஆனால் அதுக்கு இடைப்பட்ட நேரத்திலேயே மத்தியானம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஆசுவாசமாக உட்காந்துட்டு அதுக்கப்புறமாவும் கொலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்க படை வீரர்கள். ஆனால் எர்னஸ்ட் மெதினாவுக்கு இப்படி ஒரு உத்தரவு கொடுத்தது இந்த பார்க்கர் தான். உயிருள்ள நடமாடும் பொருள் அங்கே என்னவா இருந்தாலும் அதுக்கு உயிர் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தணுங்கிற உத்தரவு கொடுத்தவர். அந்த உத்தரவு அப்படியே செயல்படுத்தியிருந்தாங்க அமெரிக்க இராணுவம். அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களை சுட்டு கொன்னதோடு நிற்காம அவங்க ஆசையாக வளர்த்த அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கால்நடைகளையும் சுட்டு கொன்னாங்க இந்த அமெரிக்க படை. அதோடு சேர்த்து அங்கிருந்த வீடுகள், சொத்துகள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக நெருப்புக்கு இரையாக்கப்பட்டுச்சு. வியட்நாம் வரைபடத்தில் இந்த கிராமங்கள் இருந்ததற்கான சுவடே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு மோசமான ஒரு தாக்குதலை அங்கே நடத்திட்டு திரும்ப வந்திருந்தாங்க அமெரிக்க இராணுவம். தாம்சன் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இந்த தாக்குதல் குறித்தான விசாரணை அப்படிங்கிறது வியட்நாமில் வச்சு தொடங்குச்சு. ஆனால் விசாரணையோட முடிவில் இந்த தாக்குதலை நடத்தினவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு பார்த்தா அது கிடைக்காம மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்க இராணுவம் சக்ஸஸான தாக்குதலை நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 120க்கும் மேலான வியட்காங் போராளிகள் வந்து இந்த இன்சிடெண்ட்டில் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு அப்படியே கதையை மாற்றிருந்தாங்க அந்த இராணுவ அதிகாரிகள். அந்த கதையை மாற்றினதோடு இல்லாமல் தாம்சனுக்கு நீ நல்லா வேலை செஞ்சப்பா, நிறைய வியட்நாம் மக்களை பாதுகாத்த அப்படின்னு சொல்லி அவார்டும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அவார்டு கொடுக்கறதுக்கு ஒரு லெட்டரை கொடுப்பாங்கல்ல, அந்த லெட்டரில் பயங்கரமான இருதரப்புக்கும் நடுவில் சண்டை நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டு இருந்த சிவிலியன்ஸை தன்னுடைய உயிரை பணயம் வச்சு தாம்சன் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி தான் இந்த விருதை நாங்கள் தர்றோம்னு அந்த லெட்டர் இருந்துச்சு. லெட்டரை தூக்கி விட்டு எறிஞ்சார் தாம்சன். இப்படி ஒரு லெட்டரை கொடுத்து தான் இந்த விருது தரீங்கன்னா எதுக்கு இந்த விருது அப்படின்னு கேட்டார். நம்மளுடைய படை வீரர்கள் எந்த விதமான ஆயுதமும் இல்லாத மக்களை சுட்டு கொண்டுகிட்டு இருந்தாங்க, அவங்கள காப்பாற்றினதுக்காக எனக்கு இந்த பட்டம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டார். இதோட இந்த சம்பவத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னு நினச்சாங்க அமெரிக்க இராணுவத்துடைய அதிகாரிகள். அதான் நடக்கலை. அதுக்கப்புறமா ரொனால்ட் ரைடன்ஹார் அப்படிங்கிறவர் வியட்நாம் போரில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா அமெரிக்க இராணுவத்திலேருந்து ரிட்டையர் ஆகிறார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா அவர் அமெரிக்காவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே மாதிரி அமெரிக்க இராணுவத்துடைய சீஃபாக இருக்கிறவங்களுக்கும் கடிதங்களை எழுதுகிறார். நான் இந்த மாதிரி வியட்நாம் போரில் இருக்கும்போது மயிலை பற்றி ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க, அங்கே பயங்கரமான ஒரு கொலைகள் நடந்திருக்குங்கிறத நான் கேள்விப்படுறேன். நான் போகிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்கணும், வியட்நாம் மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடிதங்களை எழுதுகிறார். நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஆனால் எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, ஒரு சில பேர் இது என்ன கடிதம், ஏன் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இதை பற்றி பேசணும், இதை பற்றி நம்ம விசாரிக்கணும்னு சொல்லி கோரிக்கைகளை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த அழுத்தத்தின் காரணமாக பென்டகனில் இதை பற்றி விசாரிக்கணும் அப்படிங்கிற நிலைமைங்கிறது உருவாகுது. அதோட அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்த ரிச்சர்ட் நிக்சனுக்கும் இது ஒரு பெரிய தலைவலியாக மாறுது. எதிர்கட்சிகள் அதிகமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நிலைமை எப்படியாவது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், என்னுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயர் வந்துடக்கூடாது அப்படின்னு நிக்சன் யோசிக்கிறார். உடனே இராணுவ அதிகாரிகளாக ஒன்றா சேர்ந்து ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத போடுறாங்க. இந்த சம்பவத்தை நாம் உள்ளுக்குள்ளேயே விசாரித்து ஒரு தண்டனைங்கிறத கொடுத்துடணும், இல்லைனா இந்த சம்பவம் ஒரு வேளை வெளியில் வந்துருச்சு அப்படின்னா இராணுவம் இந்த சம்பவம் நடந்து எதுவும் தண்டனை கொடுக்காம இருக்கே அப்படிங்கிறது இன்னும் மோசமான கெட்ட பேரை உருவாக்கிறோன்னு சொல்லி இந்த சம்பவத்தை இன்டர்னலாக விசாரிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. ஆனால் யாராவது ஒருத்தரை பலி கொடுக்கணும்ல, அப்படி பலி கொடுக்கப்பட்டவ தான் வில்லியம் கேலி. இருக்கிற எல்லாரையும் விடுதலை செஞ்சுட்டு வில்லியம் கேலி தான் இருக்கிறதுலே மோசமான குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே தண்டனைங்கிறத நிரூபித்து அவருக்கு கோர்ட் மார்ஷல் தண்டனையை கொடுக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழலை தான் நான் இந்த வீடியோட ஆரம்பத்திலே சொன்ன பத்திரிகையாளர் செய்மர் ஹர்ஷுக்கு தகவல் வந்து சேருது. அவர் இதை பற்றி முழுமையாக விசாரிக்கிறாரு, அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே அமெரிக்காவில் இருந்த பல பத்திரிகைகளுக்கு இந்த செய்திகளை வந்து கொண்டு போய் சேர்க்கிறார். அதுக்கப்புறமா தான் இந்த இன்சிடெண்ட் பற்றி முழுமையான விஷயங்கள்ங்கிறது பேசு பொருளாக மாற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இதை பற்றின தீவிர விசாரணைங்கிறது தொடங்கப்படுது. இந்த தீவிர விசாரணையிலையும் கேலியை தான் முதன்மையான குற்றவாளியாக வச்சுருக்காங்க. தாம்சனும் அவருடைய படையில் இருந்தவங்களும் இவங்களுக்கு எதிராக சாட்சிகளை சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்தோம் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துச்சு. குறிப்பாக தாம்சன் ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய குற்றச்சாட்டுக்களை சாட்சிகளோடு அவர் வந்து விளக்கம் அளிக்கிறார்.
இது தாம்சனுக்கு எதிராக இராணுவத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பையே உருவாக்குது. அமெரிக்க இராணுவ படையில் இருந்த பலர், அமெரிக்க அரசியல்வாதிகளில் பலர், அமெரிக்க மக்களில் பலர் தாம்சனை வில்லனாகவே பார்த்தாங்க. சொந்த தாய் நாட்டுக்காக போராடக்கூடிய சக வீரர்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவன்லாம் வந்து என்ன ஒரு வீரன், என்ன ஒரு மனுஷன் இவன் அப்படின்னு அவரை கெட்டவனாக பார்க்க ஆரம்பித்தாங்க, அவரை திட்ட ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார்னா, இந்த வழக்கில் உண்மையிலேயே தண்டனை யாருக்காவது தரணும், கோர்ட் மார்ஷல் பண்ணணும் அப்படின்னா அது தாம்சனை தான் பண்ணணும், ஏன்னா அவர் ஒரு தேச துரோகி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி வில்லியம் கேலியை மொத்தமாக பலிகடாவாக்கி இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், அவருக்கு தண்டனையை தர்றோங்கிற மாதிரி இந்த கேஸை கொண்டு போனாங்க அமெரிக்க ராணுவம். இதை விமர்சனம் பண்ணி அப்போ பத்திரிகைகளில் கார்ட்டூன்லாம் வந்துச்சு. இயேசுநாதரை சிலுவையில் அறைய போனப்போ எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்த பாவம் உங்களுக்கே போய் சேருங்கிற மாதிரி ஹேலிக்கு தான் இந்த பாவம்லாம் போய் சேரும்னு அமெரிக்க ராணுவம் கையை கழுவுச்சுங்கிற மாதிரிலாம் கார்ட்டூன் வரைஞ்சாங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பல பேரை வந்து தனித்தனியாக இந்த பத்திரிகைகள்லாம் இன்டர்வியூலாம் எடுத்து போட்டாங்க. இவங்க சொல்லக்கூடிய தரவுகள்லாம் வச்சு எவ்வளோ மக்கள் இதில் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டால் தலை சுற்றுற அளவுக்கு இருந்துச்சு. அமெரிக்க ராணுவம் ஒரு 110லேருந்து 120 பேருக்குள்ளே தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த சம்பவத்தில் அழிக்கப்பட்ட கிராமங்கள், அங்கே வாழ்ந்த மக்களுடைய எண்ணிக்கை இதெல்லாம் வச்சு பார்த்தா குறைந்தது 600லேருந்து 700 பேராவது இறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் அதிகமான பேர், பாதிக்கும் அதிகமான பேர் வந்து பெண்களும் குழந்தைகளுமாக தான் இருந்திருக்காங்க. 8 வயசு குழந்தையிலிருந்து 80 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க தான் இங்கே அதிகமாக இருந்தாங்க. அவங்க தான் இதில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அப்போ தான் வெளியில் வந்துச்சு. கோர்ட் மார்ஷல் செய்யப்பட்ட வில்லியம் கேலிக்கு அதுக்கப்புறமா ஆயுள் தண்டனைங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 3 மாதம் வீட்டுக்காவல் சிறையில் அவர் இருக்கணும் அப்படின்னு நிக்சன் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸால் அது மாற்றப்பட்டுச்சு. அப்படி 3 வருஷம் இருந்துட்டு வெளியில் வந்தவருக்கு திருமணமாச்சு. ஒரு பெரிய நகைக்கடை ஓனருடைய மகளை வந்து அவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய 80 வயசில் அவர் இறந்து போகிறார். இதுக்கிடைப்பட்ட காலத்தில் ஒரு ஸ்டேஜில் இதை பற்றி பேசும்போது வில்லியம் கேலி, இந்த மயிலை இன்சிடெண்ட்டை பற்றி நான் நினைக்காம எந்த ஒரு நாளுமே நகராது, ஒவ்வொரு நாளும் அந்த இன்சிடெண்ட் என்னுடைய நினைவுக்கு வந்து என்னை அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும், என்னை கவலைப்படுத்தும், என்னை தூங்க விடாமல் செய்யும். நான் அந்த நாளில் செஞ்சது ரொம்ப குரூரமான விஷயந்தான். அந்த சம்பவத்தில் இறந்து போன வியட்நாம் மக்களுடைய குடும்பத்துக்கும், என்னுடைய உத்தரவை கேட்டு அந்த துப்பாக்கி சூடை நடத்தின சக வீரர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய மனம் நிறைந்த மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும், இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு பதிவு செய்கிறார். அதே சமயத்தில் தாம்சனுக்கு என்னாச்சு? தாம்சன் வியட்நாம் போரில் பார்த்த சம்பவங்கள்லாம் அவர் ரொம்பவே பாதிச்சிருச்சு. சைக்காலஜிக்கலாக அவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருந்தார். அது மட்டும் இல்லை, நேர்மைக்காக நான் உழைச்சேன், ஆனால் எனக்கு கிடைச்ச பேர் வில்லன்கிற பேருங்கிறது அவரை இன்னும் பாதிச்சது. அவரை மொத்தமாக வெறுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் அவருடைய பர்சனல் லைஃபே ரொம்ப ட்ராஜிக்காக மாறிடுச்சு. ஆரம்பத்திலே அவர் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, ரொம்ப தனிமையில் இருந்தார், ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் 1998 இந்த சம்பவத்துடைய 30வது வருட ஆனிவர்சரி அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த ஆனிவர்சரிக்கு தாம்சனும் அவருடைய படைப்பிரிவில் இருந்த இரண்டு வீரர்களும் வியட்நாமுக்கு அழைச்சிட்டு போகப்பட்டாங்க. அங்கே வந்திருந்த அந்த மக்கள் மத்தியில் தாம்சன் வந்து உரையாற்றினார். இதில் பியூட்டி என்னென்னா, எப்படியாவது காப்பாற்றிடணும்னு ஒரு சிறுமியை பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தார்ல தாம்சன். அந்த சிறுமி நல்லபடியாக வளர்ந்து அந்த ஈவெண்ட்டில் தாம்சனை வந்து சந்தித்து கண்ணீர் மல்க கட்டி பிடிச்சி பேசியிருப்பாங்க. இந்த செய்தியை முதல்ல தன்னுடைய கட்டுரையால் வெளியில் கொண்டு வந்த பத்திரிகையாளர் சேமர் ஹேஷுக்கு அந்த கட்டுரைக்காக பத்திரிகை துறையுடைய மிக முக்கியமான விருதான புலிட்சர் விருது அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. நமக்குள்ள, நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாமளே சரி செய்யாமல் இருந்தோம்னா, நமக்குள்ள அமைதியை கொண்டு வர்றேன்னு சொல்லி வரக்கூடிய ஒருத்தங்க எந்த அளவுக்கான மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த மைலை மசாக்கர். சரி, ஓகே பிக் பஸ், மயிலை மசாக்கர் சம்பவங்கிறது எந்த அளவுக்கு குரூரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஒரு பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.